பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறைவார்த்தை ஒன்பது. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வருகிற உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு எதுவும் குறைவுபடாது. ஆண்டவரை நாடி விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவர்களை தாங்குகின்றார். இந்த நாளிலும் உங்களை தாங்கி உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்க நற்கருணை நாதரிடம் நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வீட்டை தேடி வரும். யாருக்கெல்லாம் என்னோடு தொடர்பு கொள்ள விருப்பப்படுகிறீர்களோ அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும் என்று விருப்பப்படுகிறீர்களோ, நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய தொலைபேசி நம்பரை பார்க்கலாம். அதில் என்னையை தொடர்பு கொள்ளலாம். பழைய வாட்ஸ்அப் நம்பர் பிளாக் ஆகிவிட்டது. எனவே பழைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் இக்கட்டான நிலையில் இருப்பதை நான் பார்க்கின்றேன். என்னுடைய பிள்ளைகள் மன வருத்தத்தோடு இருப்பதை நான் பார்க்கின்றேன். தளர்ந்து போய் இருப்பதை நான் கவனிக்கின்றேன். துயரத்தாலும் துக்கத்தாலும் நொறுங்குண்டு போய் இருப்பதை என்னால் பார்க்க முடிகின்றது. எனவே தளர்ந்து போய் இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளை அவர்களுடைய வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கவும் அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுக்கவும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் இருந்து அவர்களை உயர்த்தவும் நான் வந்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், மெய்யான தெய்வம், உயிருள்ள தெய்வம், உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த தெய்வம். நாம் அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது நம்மோடு சேர்ந்து அவர் மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் ஆண்டவரை துதிக்கக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய துன்ப வேளையிலே உங்களுக்கு ஆறுதலாய் இருக்க உங்களை தேடி வந்திருக்கின்றார். பிரியமானவரே, அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் ஒரு சகோதரி ஆண்டவர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக செய்த அற்புதத்தை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆண்டவருக்காக சாட்சியாக நிற்க வேண்டும் என்பதை கடவுள் விரும்புகின்றார். இந்த நாளிலே நானும் அதைத்தான் விரும்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஜெப வேளையிலே அவர் விசுவாசத்தோடு அந்த தாயானவர் ஜெபித்திருக்கின்றார். அவருடைய வலது கரத்திலே நரம்பு சுளுக்குண்டு போய் இருந்திருக்கின்றது. பத்து வருடங்களாக அவர் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருக்கின்றார். ஒரு நாள் காலையிலே இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு இந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்காக ஜெபித்த பொழுது, ஆண்டவரே, இந்த நேரத்திலே எனது கரத்தில் இருக்கக்கூடிய இந்த நரம்பு பிரச்சனையை எடுத்து மாற்றும் என்று சொல்லி அவர்கள் விசுவாசத்தோடு ஜெபித்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய குரலை கேட்டும் அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கின்றார். ஆண்டவருடைய பெயர் போற்றப்படுவதாக, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் அதே போல் ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு இக்கட்டான நிலை வரும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு சோர்வான நாட்கள் வரும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் துயரங்களும் கடந்து இருக்கும். ஆனால் ஆண்டவர் அந்த நேரத்திலே நமக்கு உதவி செய்வார். எதற்கு தெரியுமா? உங்களுடைய விசுவாசத்தின்படியும் நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடியினால் அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்வார். எனவேதான் சீராக்கு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உன்னுடைய சந்தோஷ நாளில் அல்ல, உன்னுடைய துக்கமான நாளில், துன்ப நாளில், வேதனையுற்று இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் நினைவு கூர்ந்து, என் மகன் என் மகள் துன்பத்தோடு இருக்கின்றார்கள், இக்கட்டான நிலையில் இருக்கிறார்கள், எனவே இந்த நாளில் நானாகவே கடந்து சென்று அவர்களை ஆசீர்வதிப்பேன். என்னுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது என்பதற்காக நான் கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கின்றேன். இந்த நேரத்திலே அவர்களுடைய துன்பங்களை அறிந்திருக்கிறபடியினால் நான் அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து சென்று அவர்களை காப்பாற்றுவேன் என்று சொல்லி உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஹல்லேலூயா. திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிந்திருக்கின்றீர். அன்பார்ந்தவர்களே, எப்படி ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை பாருங்கள். நீங்கள் படக்கூடிய ஒவ்வொரு துன்பத்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். உங்களுடைய வேதனையை அறிந்திருக்கின்றார். உங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் தோள்பையில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அன்பு நேசர் உங்களை கைவிட்டு விடுவாரா? நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், குடும்பத்தில் குழப்பத்தோடு இருக்கலாம், குடும்பத்தை நினைத்து கவலைப்பட்டு இருக்கலாம், கடன் பிரச்சனையிலே இக்கட்டான நிலைமையில் இருக்கலாம்.
தொழிலிலே நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எப்படி முடிவெடுக்க முடியும் என்பதை அறியாமல் புரியாமல் நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் என் பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை காப்பாற்றுவேன் என்று. திருப்பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தை வாசித்து பாருங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் இந்த நாளில் துன்ப வேளையோடு இருக்கிறீர்களா? நீங்கள் உடைந்து போய் இருக்கிறீர்களா? கண்ணீரோடு அதிகாலையிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்களா? வேதனையுற்ற ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, ஒரு வார்த்தை சொல்லி என்னை கூப்பிட மாட்டாயா? இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி பார்த்தலமேயு குருடன் கேட்ட பொழுது நான் அவன் மீது மனம் இறங்கினேனே, அதே போல் ஒரு வார்த்தை சொல்லி என்னை கூப்பிட மாட்டாயா? நான் இந்த நேரத்திலே உமது இக்கட்டான நிலைமை எடுத்து மாற்றுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமக்கு கிடைத்ததே மாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. நமக்கு கிடைத்ததை போல ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. எத்தனையோ லட்சக்கணக்கான கடவுள் இருக்கலாம், ஆனால் அவர்களால் உங்களுடைய ஆத்துமாவை மோட்சத்திற்கு கொண்டு போக முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்க முடியும், உங்களுடைய ஆத்துமாவை மோட்ச பாக்கியத்திற்குள் அழைத்து செல்ல முடியும். எனவே இக்கட்டான நிலைமையில் இருந்த யோனாவை அருள் கூர்ந்த ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அருள் கூறுவார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என்னோடு இணைந்து நமது நடுவில் வீற்றிருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இக்கட்டான நிலைமையில் இருப்பதை உணர்ந்து உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் துயரமான சூழ்நிலையையும் ஆண்டவரே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நாளிலே தளர்ந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையையும் நீர் எடுத்து மாற்றுவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை காப்பாற்றும், எங்களோடு பேசும், எங்களோடு கூட இருப்பீராக. நீர் எங்களோடு கூட இருந்தால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடக்காதே சுவாமி. நாங்கள் பாவம் செய்வது நிமித்தம் உம்மை நாங்கள் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம், மாசு மறுவற்ற இரத்தம் எங்களுடைய பாவங்களை தூய்மைப்படுத்துவதாக.
ஆண்டவரே, பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் அனைவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை அருள் கூறுவீராக. பிள்ளைகளுடைய இக்கட்டான நிலைமையில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இக்கட்டான நிலைமையிலே உங்களை நினைவு கூறக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.